ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. எனக்கு உயரம் பத்தாது, நான் எவ்வளோ தெரியுதோ அவ்வளோ எடுக்கிறேன். இப்போ இந்த கை காட்டுறாங்க பாருங்களா, அவங்களும் அந்த இதே நிலையில் உள்ளவங்க தான். உணவே இல்லாமல் இன்றைக்கி வந்து அவங்க துணைவியார் அதே நேரத்தில் இப்போ அடுத்த வாரிசாக வளர்கிற அந்த குழந்தைக்கு முதற்கொண்டு அவங்க வந்து பிஸ்கட்டோ காய் அந்த இப்போ ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு கூட பிஸ்கட்டை எதுவும் கொடுக்காம காய்கறிகளை மட்டுமே கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட காசை வந்து மருத்துவத்துக்கு கொடுக்காம இயற்கையோடு வாழணும்னு சொல்லி ஐயா என்ன பண்ணாங்க, இயற்கையோடு வாழ்ந்து தன்னை கரைச்சிருக்காங்க. சோறு வடித்த தண்ணி, அந்த தண்ணி அந்த சோறில் தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த நீர் ஆகாரம் பகல் ஃபுல்லாக சிறிதளவு வந்து நார்மல் வாட்ரு, அது போக மாலையில் ஒரு நேரம் காய், இதுதான் சாப்பிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 1 இயராக வந்து அவங்க இந்த உணவில் தான் இருக்கிறாங்க. அடியன் கூட இருந்தே இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஐயாவை. அவ்வளோதான். ஆன்மா சாந்தி பெற அனைவரும் வேண்டிக்கோங்க. நன்றி நன்றி நன்றி.